இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் புனித வாரத்திலே இருக்கின்றோம். குறிப்பாக இன்று நாம் நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் தருகின்ற செய்தியை கேட்க இருக்கின்றோம். ஆண்டவருடைய பாடுகள், உயிர்ப்பு என்பவை மிக முக்கியமான செயல்பாடுகள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. அதிலும் குறிப்பாக ஆண்டவரோடு நாம் பயணிக்கின்ற பொழுது நாம் யார், நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்றோம். யூதாசும் பேதுருவும் இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கூறுவது, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று கூறுகின்றார். அனைத்து சீடர்களுக்கும் குழப்பமாக இருந்தது, யார் இப்படி செய்ய போகின்றார்கள், எதற்காக ஆண்டவர் இயேசு இவ்வாறு கூறுகின்றார் என்பதை அவர்கள் சற்று வித்தியாசமாகவும் குழம்பி போயும் அதை யோசித்து பார்த்திருப்பார்கள். ஆனால் மிகவும் குறிப்பாக இந்த யூதாசிற்கு ஆண்டவர் இயேசு இந்த ஒரு கருத்தினை கூறுகின்றார். ஏனென்றால் அன்புக்குரியவர்களே, நாம் இந்த யோவான் நற்செய்தியாளருடைய விருப்பத்திலே நாம் பார்த்தோம் என்றால், குறிப்பாக அவர் கூறுகின்றார், யூதாஸ் இஸ்காரியோத்து ஆண்டவர் தந்த அந்த அப்பத்தினை பெற்றுக்கொண்டு வெளியே சென்று விட்டார். அவர் சென்ற நேரம் இரவு நேரம் என்று குறிப்பிடுகின்றார். யோவான் நற்செய்தியாளரை பொறுத்தவரையில் இரவு நேரம் என்பது பாவத்தை, பாவ நாட்டங்களை, அறியாமையை, இருளின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு நேரமாகத்தான் அவர் குறிப்பிடுகின்றார். எனவேதான் யூதாசு அந்த ஒரு தீச்செயலை செய்ய ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுக்க அவர் முன்வருகின்றார். இதைத்தான் ஆண்டவர் இயேசு முன்கூட்டியே சுட்டி காட்டுகின்றார் அவருக்கு. அதே போல பேதுருவும் கூறுகின்றார், ஆண்டவரே, நான் என் உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறுகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு மீண்டும் அந்த பேதுருவுக்கு சுட்டி காட்டுகின்றார், நீ என்னை மறுதலிப்பாய் என்று கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு நபர்களை பார்த்தோம் என்றால் குறிப்பாக அவர்களுடைய அறியாமையை நாம் பார்க்கின்றோம். ஒருவன் யூதாசு அந்த தவறினை உணர்ந்த பிறகும் கூட ஆண்டவரை பின்பற்ற விரும்பவில்லை. ஆனால் பேதுரு தவறை உணர்ந்த பின்பு, திருத்தி கொண்ட பின்பு ஆண்டவருக்காக தன் உயிரை கொடுக்கின்றார். இதுதான் அவருடைய கடைசி முடிவாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த தவ காலத்திலே, குறிப்பாக இந்த புனித வாரத்திலே இருக்கின்ற பொழுது, நான் யார், ஆண்டவர் இயேசுவுக்காக நான் என்ன செய்ய போகின்றேன், ஆண்டவரை நான் காட்டிக் கொடுக்க போகின்றேனா, அல்லது ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்வையும் அவருக்கு சாட்சியம் நிறைந்த ஒரு வாழ்வையும் நான் வாழப்போகின்றேனா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த தவ காலத்திலே, குறிப்பாக இந்த புனித வாரத்திலே நாம் ஆண்டவருடைய பாடுகளை முழுமையாக தியானிப்போம். ஆண்டவர் இயேசுவுக்காக நான் அவருடைய மகன், நான் அவருடைய மகள் என்கின்ற அந்த உரிமையோடு நாம் அவருக்கு சாட்சியம் நிறைந்து வாழ்வு வாழ நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய திருப்பாடுகள் நம்மையும் நம் குடும்பங்களையும் திருச்சபையையும் இந்த உலகையும் ஆசீர்வதிப்பதாக.